அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, ஆவணி மாதத்தின் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திருவோண பண்டிகையும் இருக்குதுங்க. கூடவே ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமும் உண்டு. மேலும் இன்று இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆவணி மாதம் அப்படிங்கிறதும் சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு மாதம் தான். இப்படி அவருக்கு உரிய இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்கும்போது இதுதான். இதுலேயும் இவ்வளவு கூடுதல் சிறப்பாக நமக்கு திருவோணம் பிரதோஷம் எல்லாம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ரெடி பண்ணி வீட்டில் வந்து தெளிச்சு விடுங்கன்னு சொல்லி நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் சொல்லியிருப்பேன். மேலும் அதே வீடியோவில் இன்றைக்கி சிவபெருமான் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாம் தீரும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். டைம் கிடைக்கும்போது மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொன்னாவே சிவபெருமான் வழிபாடு, அதுவும் பிரதோஷ வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகுகால நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ராகுகால வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக தான் சொல்லுவாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்கிறது எப்போதுமே சிறப்பு தான். இதில் இந்த முறை நமக்கு இந்த பிரதோஷமும் அமைஞ்சிருக்குது இல்லையா, அது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா பிரதோஷங்கிறதும் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள காலம். ராகு காலம்ங்கிறதும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இது போல் நான்கு முப்பதுலேருந்து ஆறு அப்படிங்கிற டைமில் வரும். அப்போ ரெண்டுமே இங்கே நமக்கு பொருந்தி இருக்கிறதுனால இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம கோவிலுக்கு போயிட்டோ இல்லை வீட்லேயோ சிவபெருமானை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமானுக்குரிய ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்வதன் மூலமாக அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மையாகவே இருந்து வருது. இன்றைக்கி உங்களுக்கு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு கோவில் பக்கம் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக வில்வ மாலை கட்டி விற்றுட்டு வருவாங்க. இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் உங்கள் ஊரில் பக்கத்தில் இருந்துச்சுங்கும் போது அது சிவபெருமான் கோவிலாக இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக வில்வ மரம் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் அந்த மரத்தை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு வில்வ இலை வந்து நீங்கள் ஒரு மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா விலை கொடுத்து கூட வாங்கிட்டு வந்து ஒரு மூணு இலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதில் நீங்கள் மஞ்சள் தூளையும் தண்ணீரையும் இல்லைன்னா மஞ்சள் தூளையும் பன்னீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு ஒரு தீக்குச்சியோ ஊதுபத்தி குச்சியோ பயன்படுத்தி நமசி வசி நமசி வசி நமசி வசி அப்படிங்கிற பணவரவிற்குண்டான சிவபெருமானுடைய இந்த ஐந்து எழுத்தை நீங்கள் மூன்று இலைகள்லையுமே எழுதணும். இப்போ வில்வ இலை பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து எடுத்தீங்க அப்படின்னாவே அதில் மூன்றும் இருக்கும். பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ரெண்டு கண் மாதிரியும் மேலே இருக்கிற அந்த இலை நெற்றிக்கண் மாதிரியும் வந்து தோன்றும். அப்படி மூணு இலையும் ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இதே வார்த்தையை வந்துட்டு எழுதலாம். இல்லைன்னா தனித்தனியாக கட் பண்ணியும் கூட எழுதலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மொத்தத்தில் மூன்று இலையிலையும் வந்துட்டு நம்ம எழுதணும். இப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், ஏதாவது ஒரு வகையில் நல்ல வருமானம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கணும், பணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. இந்த இலை நல்லா உலர்ந்த பிறகு இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த வில்வ இலை நம்ம பர்ஸில் இருக்கும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்துட்டு அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அதில் எழுதியிருக்கிற அந்த மந்திரமானது நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரும். அதனால நம்ம அதை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதை தான் நம்ம வேணும்னு கேட்க வேணும். அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் முன்னிறுத்தி கேட்கும்போது கட்டாயம் வந்து நடக்கும். அதே போல் தீராத நோயில் சிக்கி இருக்கிறவங்க ஆரோக்கியம் வேண்டும்னு கேட்கும்போதும் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா இந்த ஆரோக்கியத்திற்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் நிறைய வந்து தொடர்பு உண்டு. நான் முன்பே சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய கிழமை. அரசு வேலை கிடைப்பதற்கு, ஆரோக்கியத்தை தருவதற்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் இந்த நாளில் இந்த மாதிரியெல்லாம் வேண்டி வழிபாடு செய்யலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் சரி, அதாவது போக முடியாத சூழ்நிலைனா இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அசைவம் வந்து வீட்டில் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, இல்லை மாதவிலக்கு ஆயிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களால் வந்து கோவிலுக்கு போக முடியாது இல்லையா? அப்படி இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினை நீங்கும், கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கோவிலுக்கு போகும்போதோ அல்லது வீட்டிலேயோ மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் கைப்பிடி அளவுக்கு முழு கோதுமை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பரப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா கோதுமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த தானியம். இப்போ அதை வந்துட்டு நீங்கள் பரப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுங்க. இது அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும்னே சொல்லலாம். அதுவும் அரசு வேலை கிடைக்கலன்னு ஏங்குறவங்க, நிரந்தரமாக ஒரு நல்ல வேலை அமைய மாட்டேங்குதுன்னு ஏங்குறவங்க, ஆரோக்கியத்தில் பொழுதனைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது போல் கோதுமை தீபம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஏற்றி வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும். முடிஞ்சால் இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு டு ஏழு சூரிய ஹோரையில் ஏற்றும் போது உடனடி பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். ஒரு பதினோரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது நிச்சயம். இப்போ தீபமெல்லாம் குளிர்ந்த பிறகு இந்த கோதுமையை வந்து நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. முழு கோதுமை எங்கள் வீட்டில் இல்லை, எங்களுக்கும் பலனடைய ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோதுமை மாவு இருக்குது இல்லையா, சப்பாத்தி மாவு, அதை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்காவது எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை வெள்ளை சர்க்கரையாகவும் இருக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம், இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்ல ஒரு அகல் விளக்கு சேப்பில் நீங்கள் பிடிச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த தீபம் வந்து குளிர்ந்த பிறகு அந்த உருண்டைகளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்துக்கடியில் போட்டுட்டிங்கன்னா அங்கே வர எறும்புகள் வந்து அதை சாப்பிட்டு பலனடையும். சரி, நாங்கள் இன்றைக்கி பீரியட்ஸாக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இந்த ராகு கால பிரதோஷத்துக்கான பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இதே போல் சப்பாத்தி மாவை சர்க்கரையோடு கலந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக ஒரு பாசிமணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சைஸில் கூட நீங்கள் வந்துட்டு பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளை ரெடி பண்ணிட்டு மனதார சிவபெருமானையும் சூரிய பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நந்தி பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கணும், எங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், செல்வ செழிப்பு அடையணும். இன்னும் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதாவது வீட்டில் தீபம் தான் வந்து ஏற்றக்கூடாது பீரியட்ஸ் டைமில், ஆனால் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அதனால் ஹாலில் உட்காந்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு இப்போ இது என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள் இருக்குது, ஒரு ஆறு குளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு இந்த உருண்டைகளை மீன்களுக்கு தானமாக வந்து போடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீர்நிலைகள் பக்கத்தில் இல்லை அப்படிங்கிறவங்க இதை வந்து நான் முன்ன சொன்ன மாதிரியே மரத்துக்கடியில் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து போட்டுருங்க. எறும்புகள் இதை சாப்பிடும்போதே நம்முடைய கர்ம வினைகளானது கட்டாயம் வந்து குறையும், நமக்கான நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷத்துக்கெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை இந்த ராகு கால பிரதோஷத்துக்கும் கொடுத்து உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள்லேருந்து மீண்டுவாங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.